Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு அவசர செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று ஒருவர் காணிக்கை மூட்டையை இந்த சாய்பாபாவின் முன்னால் வைத்துவிட்டு அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். இவர் வைத்த காணிக்கை எவ்வளவு தெரியுமா? சாயப்பா சொன்னால் திகைத்து போவாய். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன் இல்லத்தில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு என்ன காரணம், இவர் யார் என்பதனையும் உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். காணிக்கை மூட்டையை பார்த்தால் அவிழ்த்து விடலாமா என்று இந்த சாயப்பா நினைத்திருப்பாரோ? அதிகமாக ஏதோ வைத்திருக்கிறார்களே என்று தானே யோசித்திருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது? இந்த காணிக்கை மூட்டையை பார்த்ததும் இந்த சாயப்பா நான் என்ன செய்தேன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பல பிரச்சனைகள் எல்லாமே உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியிருக்கிறது என்பது உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும். உன்னை சூழ்ந்து வந்த சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து நீ வாழ நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நல்லதை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கெடுதல் செய்யாமலாவது இவர்கள் இருக்கலாம். உனக்கு கெடுதலை செய்ய நினைக்காமலாவது இவர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அதற்கு ஒரு பொழுதும் சம்மதிப்பது கிடையாது. வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று எப்பொழுதுமே நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட இவர்கள் எண்ணுகிறார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று பார்க்க போனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களை எண்ணி நான் வருத்தப்படுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் நீயாகவே உனக்கு வாழ்க்கையில் தேடிக்கொண்டது. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் நீயாகவே இழுத்து கொண்டு வந்தது. சாயப்பா பலமுறை உனக்கு சொல்லியும் அதை என்னவென்று கேட்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை நீயாகவே தேடி சேர்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நிச்சயமாக அதனை உடனே என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உடனே அது என்ன விஷயம் என்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு இந்த சாயப்பா நான் வாழ்கின்ற இந்த தருணம் உனக்கு பல விஷயங்களை நான் எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்களும் உன்னை துரத்தி வருகின்ற பல கஷ்டங்களையும் எதிர்கொள்வதற்கு முதலில் மனதில் தெம்பு இருக்க வேண்டும். உன் இல்லத்தில் ஒரு திக்க அதாவது உன் இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வை நடத்திவிட இவர்கள் எடுத்திருக்கின்ற முயற்சி வெற்றி பெறுமா என்று இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்றேன். பொறுமையாக கேள். தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்கும் பொழுது இப்பொழுதெல்லாம் இந்த மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் சர்வசாதாரணமாக கையாளால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை பற்றி சிந்தித்து மேலும் மேலும் நமக்கு என்ன நல்லது நடக்கும், ஏது நடக்கும், ஏது நடக்காது என்பதனை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாம் எதற்காக என்பதனை நீ சில காலமாக சரியாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னை பல துன்பங்களிலும் சோதனைகளிலும் இருந்து இந்த சாயப்பா காத்திட நினைக்கும் பொழுது நீயாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்தால் சாயப்பா எப்படி எதற்கு பொறுப்பாக முடியும்? உனக்கு சொல்லிவிட முடியும். நீ அதனை ஏற்றுக்கொண்டால், அதனை சரியாக்கி உன் வாழ்க்கையை நீ எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அதற்கு மேலும் ஏதேனும் விஷயங்கள் உன்னை தேடி வருகிறது என்றால் என் அன்பு குழந்தையே, அது உன்னுடைய சொந்த முயற்சியினால் உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாள் எத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை எந்த நிலையில் நிற்க வைத்திருக்கிறது என்பதனை பார்த்தாயல்லவா? இனி நடக்கப் போகின்ற அத்தனையும் உனக்கு நன்மையை நடத்த வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வர தொடங்கியிருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வை காண வேண்டும் என்ற நினைக்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதான காரியமா ஒருவர் இல்லத்தில் துக்க நிகழ்வை நடத்த வேண்டும்? அதை கண்டு அதாவது அதை கண்டு ரசிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைப்பது என்ன அத்தனை சாதாரணமான விஷயமா? இல்லை, இது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. ஒருவர் வாழ்க்கை நடப்பதற்கு இது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயமும் அல்ல. இவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த சாயப்பாவை பார்த்ததும் இந்த சாயப்பாவிற்கு காணிக்கை கொடுத்தால் நாம் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த சாயப்பா செய்து கொடுப்பார் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணம் என்பதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய கருத்தாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா சொல்ல போவதை கவனமாக கேள். உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இவர்கள் மனதிற்குள் உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு கஷ்டத்தில் உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல இந்த கோபம் உன் மீது வன்மமாக அவர்களுக்கு மாறிவிட்டது. எப்படியாவது உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். காக்கின்ற தெய்வமே ஒருவரை அழிக்குமா என்பது இவர்களுக்கு புரியவில்லை. இவர்களை இன்னமும் அதிகமாக பக்குவப்படுத்த வேண்டியிருக்கிறது. உன்னை காத்து நிற்கின்ற இந்த சாயப்பா உன் வாழ்க்கையை அழிப்பேனா என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள்.
சாயப்பாவின் ஆக்ரோஷமான தோற்றத்தை கண்டு சாயப்பா எதையுமே இவர்களுக்கு செய்து கொடுப்பார் என்று நினைத்து விட்டார்கள். செய்வினைகள், பில்லி சூனியம் எல்லாம் சாயப்பாவை வைத்து நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று இவர்கள் தவறாக நினைத்து விட்டார்கள். சாயப்பாவின் தோற்றம் அவர்களுக்கு அப்படி இருந்தது. ஆனால் நான் சாந்தமானவன். உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இன்று ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்க வேண்டும், அல்லது இப்பொழுது நடந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டும் இல்லை என்றால் இனி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சமூகம் நடந்தே தீரும். அதற்கும் ஏற்ப நீ எல்லா விஷயங்களையும் சரியாக பின்பற்றி வர வேண்டும். சாயப்பா நினைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றங்களை எல்லாம் ஒரு நொடியில் கொண்டு வந்து விடலாம். இந்த தீய மனிதர்களை எல்லாம் ஒற்றை நொடியில் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்து விடலாம். ஆனால் அவர்களை நான் விரட்டி அடிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? இவர்கள் இருக்கும் வரைதான் உனக்கு வாழ்க்கை போராட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். இவர்கள் இருக்கும் வரைதான் இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். இல்லாது போனால் எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க மாட்டாய். எந்த விஷயத்தை பற்றியும் நீ அதிகமாக சிந்திக்க மாட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான காணிக்கையை முடித்து என்னவாக இருந்தது தெரியுமா? ஒரு துக்க நிகழ்வை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு என்ன காரணம்? ஒரு உயி உயிரை அழிக்க வேண்டும் என்பதுதான் அர்த்தம். ஒரு உயிரை அழிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் வைக்கின்ற காணிக்கை எப்பொழுதுமே அதிகமாகத்தான் இருக்கும். பணத்தையும் பொருளையும் அள்ளிக்கொண்டு வைத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு உன் மீது வன்மத்தோடு இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உன்னுடைய மனதிற்குள் கொண்டு சேர்த்து விட்டாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு என்னவென்று சரியாக நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, சற்று சற்றென்று நான் உனக்கு என்ன கொடுப்பேன் என்பதனை பற்றி பெரிதாக யோசிக்காமல் சாயப்பா சொல்வது போல உனக்கான காணிக்கை முடிச்சை என் முன்னால் கொண்டு வந்து வைத்திருப்பவர் இத்தனை காலமும் உன்னோடு இருந்து உனக்கு போட்டிகளையும் பொறாமைகளையும் அதிகமாக கொடுத்தவர்தான். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே எல்லோரையும் அவ்வளவு சாதாரணமாக நம்பிவிடாதே. அடுத்தவரை அழிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் எந்த எல்லைக்கும் செல்ல துணிவார்கள். இந்த சாயப்பாவை தவறாக நினைத்துவிட்டு என் முன்னால் கொண்டு வந்து இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல் முடிச்சு ஒன்றுமில்லாததாக மாறப்போகின்றது. இவர்கள் நினைத்ததையெல்லாம் தோற்கடித்து இவர்கள் எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளையும் பல உண்மைகளையும் உனக்கு கொடுத்து எடுத்துச் செல்ல சொல்ல போகின்றது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படாதே. சாயப்பா சொன்னது போல உனக்கு பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்தது உண்மை. ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிதலில் வைத்திருக்க வேண்டும்.
உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும் பொழுது இவர்கள் கோடி கோடியாக என் முன்னால் கொட்டி கொடுத்தாலும் உன் அப்பா ஒருபோதும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த நிலையானாலும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வேண்டுமென்றே துன்பங்களை கொடுப்பவர்களும் வேண்டுமென்றே வேதனைகளை கொடுப்பவர்களும் இது போன்ற ஒரு விஷயங்களினால் தன் வாழ்க்கை இழந்து நிற்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்கள், எதிர்பாராத நேரங்கள் என்று இவை எல்லாமே உன்னை சேர்ந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது போல என் முன்னால் இருக்கின்ற இந்த காணிக்கை முடிச்சினை நான் என் கையால் கூட தொடமாட்டேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில எதிர்மறையான விஷயங்கள், எதிர்பாராத தருணங்கள், எதிர்பாராத நேரங்கள் என்று இவை எல்லாமே உன்னை சேர்ந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது போல என் முன்னால் இருக்கின்ற இந்த காணிக்கை முடிச்சை நான் என் கையால் கூட தொடமாட்டேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில எதிர்மறையான விஷயங்கள் அவை தன்னை வந்து பிடித்து கொள்ளும் என்பதுதான் நம்பிக்கையும் கூட. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.